வியாபாரத்தில் வளக்கத்திருக்காது ஏன் இவரிடத்தில் தொழுகை இல்லை இரண்டாவது என்ற அடையாளத்தை இவருடைய முகத்தில் இருந்து அல்லாஹ் அப்படியே கலட்டி விடுவான் எடுத்து விடுவான் எப்போதும் சோந்தவர்களை போன்று இருப்பார் ஏதோ இழந்தவரை போன்று சோகத்தோடு இருப்பார் தொழுகை இல்லாதவனை அல்லா சொன்னாங்க மூன்றாவது كل عمل يعلمه لا يؤجر الله عليه، أبرز تلاميذ أولئك الذين دكّت كرتان، أولئك الذين لا عمل كثيرون، الله أذاب كلّه كوريا كورك كماثار، نان كامبري لا يرفع له دعاء في السماء.

நல்ல துபாவில் இவருக்கு எந்த ஒரு பங்கும் கிடைக்காது கடைசியாக சொன்னார்கள் இல்லாத அவருடைய உயிர் கைப்பற்றப்படும் அவருடைய உயிர் ஈமான் இல்லாத நிலைமையிலே அல்லாவை நம்பாத நிலைமையில் வசூலை நம்பாத நிலைமையில் அல்லாஹுடைய வேதத்தை நம்பாத முறையில் அவருடைய உயிரை அல்லாஹ் கலட்டி எடுப்பான் இந்த ஆறு விடயங்களும் தொழுகை இல்லாதவனுக்கு கொடுக்கக்கூடிய முசிமத் அல்லாஹ் பேர் இருக்கின்றோம் தொழுகை இல்லாமல் ஏதோ கடமை என்பதற்காக வேண்டி ஜும்மாவுக்கு மட்டும் தலையை காட்டிவிட்டு சென்று விடுகின்றோம் ஏனைய நான்கு ஐந்து பத்துக்களிலும் நாங்கள் எங்கே செல்கின்றோம் எங்களுடைய கடையிலே இருக்கின்றோம் வேலையிலே இருக்கின்றோம் அல்லாங்க சொல்ல முடியுமா யா நான் கடையிலே இருந்தேன் அதனால் துலக்கடிக்கல நான் வேலையில இருந்தேன் புலக்கடிக்கலை சொல்ல முடியுமா முடியாது அந்த நேரத்திலே தலை குறிந்துள்ள நான் மேலே சொன்னது போல யாரா கொஞ்சம் அவகாசம் தான் எல்லாத்தையும் செஞ்சிட்டு வாரேன் எனக்கு கொஞ்சம் அவகாசம் தான் அவ்வளோ கொடுக்க மாட்டான்